ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய ஈஸ்வரிய பரிவாரமானது எந்த விஷயத்தில் மிகவும் தனிப்பட்டதாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. இதுக்கான பதில், இந்த ஈஸ்வரிய குடும்பத்தில் சிலர் ஒரு நாள் குழந்தையாக, சிலர் எட்டு நாட்கள் குழந்தையாக இருந்தாலும் அனைவரும் படிக்கிறாங்க. தந்தையே ஆசிரியராக வந்து தனது குழந்தைங்களுக்கு படிப்பிக்கிறார். இது மிகவும் தனிப்பட்ட விஷயமா இருக்குது. ஆத்மா படிக்கின்றது, பாபா என ஆத்மா சொல்லுது. பிறகு பாபா குழந்தைகளுக்கு எண்பத்தி நாலு பிறவிகளின் கதையை சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு பொருளும் எத்தனை பாகங்கள் அடங்கியிருப்பதாக பாபா கூறுகிறார்? இதுக்கான ஆன்சரு, இந்த மனித உலக மரத்தின் விதை ரூபமாக சைதன்யமாக இருக்கின்றார். அவரே இந்த மரத்தின் மூன்று கால ஞானத்தை அறிந்தவராக இருக்கிறாரு. மேலும் மற்ற அனைத்தும் ஜட மரங்களாக இருக்குது. இது சைதன்ய மரமாக இருக்குது. இதனை கல்ப விருட்சம்னு சொல்லப்படுது. இதனுடைய ஆயுட்காலம் ஐந்தாயிரம் ஆண்டுகளாக இருக்குது. மேலும் இந்த மரம் நான்கு பாகங்களாக இருக்குது. ஒவ்வொரு பொருளும் நாலு பாகங்கள் அடங்கியதாக இருக்குது. இந்த உலகமும் நான்கு பாகங்களாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்யுகத்தில் பேசப்படும் மொழியை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இதுதான் புதிய உலகத்திற்கான புதிய கல்வியாக இருக்குது. மேலும் மீண்டும் புதிய உலகத்திற்கு ராஜாவாக ஆவதற்கும் ஆதிசநாதனா தேவி தேவதை ஆவதற்கும் இது புதிய கல்வியாக இருக்குது. ஹிந்தி பாஷையில தான் சொல்லப்படுது. மற்றவர்கள் ராஜ்யம் ஏற்படும் போது அவர்களுடைய மொழி வேறுபடுது. சத்யுகத்தில் என்ன மொழி இருக்கும் என்பது குழந்தைகளுக்கு சிறிதளவு தெரியுங்கிறாங்க பாபா. அதாவது தேவநகரிங்கிற மொழி தான் பேசப்படுவாங்க. ஆரம்ப காலத்தில் குழந்தைகள் தியானத்தில் சென்று அதை பற்றி சொன்னாங்க. அங்கு சமஸ்கிருதமும் இருக்காது. இங்குதான் சமஸ்கிருதம் இருக்குது. எது இருக்கின்றதோ அது அங்கு இருக்க முடியாது. இவர்தான் விருட்சபதியாக இருக்கிறார்னு குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் வேறு எந்த மனித ஆத்மாக்களையும் எப்படி அழைக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எந்த தர்மத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சிவபாபா நம்ம ஆத்மாக்களின் தந்தைன்னு புரிந்துள்ளனர். அவர்களும் குழந்தைகளேன்னு சொல்லுவாங்க. வேறு எந்த மனித ஆத்மாக்களையும் ஈஸ்வரா மற்றும் பாபான்னு சொல்ல முடியாது. இங்கு காந்தியை கூட பாபுஜின்னு சொல்கிறாங்க. முனிசிபாலிட்டி மேயரை கூட தந்தைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த தந்தை அனைவரும் தேகதாரி மனிதர்கள். ஆத்மாக்களின் தந்தையானவர் நமக்கு படிப்பிக்கின்றார்னு நாம் தெரிஞ்சிருக்கிறோன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு நான்கு நாட்கள் குழந்தையாக இருந்தாலும் எது பெரியதாக இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தந்தைக்கு நிறைய குழந்தைங்க இருக்கிறாங்க. பாபா நான் உங்களுடையவன் என நீங்களும் சொல்றீங்க. நீங்கள் குழந்தையாக ஆகிட்டீங்க. நாங்கள் உங்களுடைய ஒரு நாள் குழந்தையாக, எட்டு நாள் குழந்தையாக, ஒரு மாத குழந்தையாக இருக்கிறோம்னு சொல்றீங்க. முதல்ல சிறிய குழந்தைங்களாக தான் இருப்பாங்க. இரண்டு நான்கு நாட்கள் குழந்தைகளாக இருந்தாலும் உடல் பெரியதாக தான் இருக்கும் இல்லையா? எனவே அனைத்து குழந்தைகளுக்கும் படிப்பு வேண்டும். யார் வந்தாலும் அனைவருக்கும் தந்தை படிப்பிக்கின்றார், நீங்களும் படிப்பிக்கின்றீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த மகா எதிரியிடம் குழந்தைகள் மிகவும் சகித்து கொள்ள வேண்டியதாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சில குழந்தைங்க நாளடைவில் மிக உயர்ந்த இந்த படிப்பை விட்டு விடுறாங்க. ஏதாவது விஷயத்தில் சந்தேகத்தில் வர்றாங்க, அல்லது மாயாவின் ஏதாவது புயலை பொறுத்து கொள்ள முடியாமல் போய்விடுறாங்க. காமம் என்ற மகா எதிரியிடம் தோல்வி அடைந்து இதன் காரணமாக படிப்பை விடுறாங்க. காமம் என்ற மகா எதிரிடம் தோல்வி காரணமாகவே குழந்தைகள் மிகவும் சகித்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. பாபா எங்களை அழுக்காக விடாமல் காப்பாற்றுங்கள்னு கல்பங்கல்பமாக அப்பாவி பெண்கள் நீங்க தான் அழைத்து வந்தீங்க. நினைவு செய்வதை தவிர வேறு வழியில்லைன்னு தந்தையும் சொல்றாரு. நினைவின் மூலமாகவே சக்தி வந்து சேரும். பலசாலி மாயாவின் சக்தியும் குறைந்துவிடும். பிறகு நீங்கள் விடுபடுவீர்கள். அவ்வாறு நிறைய பேர் பந்தனங்களிலிருந்து விடுதலை அடைந்து வர்றாங்க. பிறகு கொடுமைகள் முடிந்து விடுதுன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகள் குறிப்பாக தந்தையை நினைவு செய்வதற்கு காரணம் என்ன என்று பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், குழந்தை பிறந்தவுடன் பாபா பாபா என கூற தொடங்கி தொடங்கிவிடும். பெண் குழந்தைங்க வாயிலிருந்து அம்மா என்ற வார்த்தை வரும். ஆத்மாவானது பெண் சரீரத்தை எடுக்கின்றது. பெண் அம்மாவிடம்தான் செல்லும். ஆண் குழந்தை குறிப்பாக தந்தையை நினைவு செய்யும். ஏனென்றால் பிராப்தி கிடைக்குது. இப்பொழுது நீங்கள் ஆத்மாக்கள் அனைவரும் குழந்தைகள், தந்தையிடமிருந்து உங்களுக்கு பிராப்தி கிடைக்குதுங்கிறாங்க பாபா. நினைவு செய்வதன் மூலம்தான் ஆத்மாவுக்கு தந்தையிடமிருந்தும் பிராப்தி கிடைக்குது. தேக அபிமானியாக இருந்தால் பிராப்தி அடைவதில் கஷ்டம் ஏற்படும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எப்பொழுது அன்பான நாயகிகளாக தந்தைக்கு இருந்தோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பக்தி மார்க்கத்தில் அவர் மீது தான் உங்களுடைய அன்பு இருந்தது. நீங்கள் அனைவரும் அந்த அன்பான நாயகனுக்கு அன்பான நாயகிகளாக இருந்தீங்க. முழு உலகத்தை சேர்ந்த அனைவரும் ஒரு நாயகனின் அன்பானவர்கள். பரமாத்மாவை அனைவரும் பரமபிதான்னு அழைக்கிறாங்க. தந்தையை நாயகின்னு சொல்ல முடியாது. நீங்கள் பக்தி மார்க்கத்தில் அன்பான நாயகிகளாக இருந்தீங்கன்னு தந்தையும் புரிய வைக்கிறாரு. இப்பொழுது நிறைய பேர் அவ்வாறு இருந்தாலும் யாரை பரமாத்மா என கூறுவது என்பதில் மிகவும் குழப்பமாக இருக்கிறாங்க.
கணேஷ், ஹனுமான் போன்றவர்களை பரமாத்மான்னு கூறி முற்றிலும் குழப்பமடைந்து விடுறாங்க. ஒரு பாபாவை தவிர வேறு யாருக்கும் இதை சரி செய்வதற்கான சக்தி இல்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமக்கு எதில் மிகவும் மகிழ்ச்சி இருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், கல்பத்திற்கு முன்பாக படித்தது போல் நீங்கள் இங்கே படிக்கிறீங்க. பிறகு இதற்கான பிராப்தியை புதிய உலகத்தில் அடைவீங்க. அதனை அமரலோகம்னு சொல்லப்படுது. நீங்கள் காலன் மீது வெற்றி அடைகிறீங்க. அங்கு ஒரு பொழுதும் அகால மரணம் ஏற்படாது. அந்த உலகத்திற்கு பெயரே சொர்க்கமாகும். குழந்தைகள் உங்களுக்கு இந்த படிப்பில் மிகவும் மகிழ்ச்சி இருக்கணும். தந்தையை நினைவு செய்வதால் தந்தையின் பொக்கிஷத்தின் நினைவு வரும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எப்படிப்பட்ட குழந்தைகளாக இருப்பதால் மாயாவின் புயல் அசைக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பிரம்மாவையும் ஹனுமானையும் மகாவீர்னு சொல்கிறாங்க. நடைமுறையில் குழந்தைகள் நீங்களே மிகவும் உண்மையான மகாவீரர்கள். ஏனென்றால் யோகத்தின் மூலம் சக்தி அடைகிறீங்க. மாயாவின் புயல் எவ்வளவு வந்தாலும் உங்களை அசைக்க முடியாதுங்கிறாங்க பாபா. நீங்கள் மகாவீரரின் மகாவீர் குழந்தைகள். ஏனென்றால் நீங்கள் மாயா மீது வெற்றி பெறீங்க. ஐந்து விகாரங்கள் எனும் ராவணன் மீது ஒவ்வொருவரும் வெற்றி அடைகிறீங்க. ஒரு மனிதருக்கான விஷயம் இல்லை. நீங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரும் வில்லை உடைத்து மாயா மீது வெற்றி பெறணுங்கிறாங்க பாபா. இதில் யுத்தத்திற்கான விஷயம் இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், விஷ்ணுவை எங்கு பக்தி மார்க்கத்தில் காட்டுவதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஐரோப்பாவாசி எப்படி சண்டையிடுறாங்க? பாரதத்தில் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களுக்கும் இடையில் யுத்தம் நடந்ததாக சொல்லப்படுது. இரத்தத்தின் ஆறு ஓடுவதாக கூறப்படுது. பிறகு பாலாறு ஓடும். விஷ்ணுவை பாற்கடலில் இருப்பதாக காட்டப்பட்டிருக்குது. மிகப்பெரிய ஏரியை உருவாக்கி அதில் விஷ்ணுவை காட்டுறாங்க. ஆக ஏரியில் பால் எப்படி வரும்? முக்கிய நாட்களில் ஏரியில் பால் ஊற்றுகின்றனர். பிறகு பாற்கடலில் விஷ்ணு சயனத்தில் இருப்பது போல காட்டுறாங்க. அர்த்தம் ஒன்றுமே இல்லை. நான்கு புஜங்களோடு எந்த மனிதரும் இருப்பதில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த இரண்டு படிப்புகளை பற்றி கூறும் பொழுது புரிந்து கொண்டு படிக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், என்னிடமிருந்து குழந்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் கிடைக்குதுன்னு தந்தை சொல்கிறாரு. ஆனாலும் அப்படிப்பட்ட தந்தையாகிய என்னை கைவிடுறாங்க. படிப்பையும் விடுறீங்க. இதனால் இதுவும் நாடகத்தில் பதிவாக இருக்குங்கிறாங்க பாபா. எவ்வளவு புரிந்து கொள்ள கொள்ளாதவராக ஆகிவிடுறாங்க. புத்திசாலி குழந்தைங்க சுலபமாக அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொண்டு பிறரையும் படிக்க வைக்கிறதுல ஈடுபடுவாங்க. அந்த உலகாய படிப்பில் என்ன கிடைக்கின்றது, இங்கு இந்த படிப்பினால் என்ன கிடைக்கின்றது என புரிந்து கொண்டு என்ன படிக்க வேண்டும் என்பதை உடனடியாக முடிவெடுக்கிறீங்க.
பாபா குழந்தை படி குழந்தைகளிடம் கேட்கும்போது குழந்தைகளும் இந்த படிப்பு மிகவும் நல்லதுன்னு புரிந்து கொள்கிறாங்க. இருந்தாலும் என்ன செய்வது, உலகாய படிப்பு படிக்கவில்லை என்றால் உற்றார் உறவினர்கள் கோபித்து கொள்ளுவாங்க. நாளுக்கு நாள் நேரம் குறைந்து கொண்டே வருதுங்கிறாங்க பாபா. இந்தளவு பிறகு படிக்க முடியாதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மிகவும் வேகமான ஏற்பாடுகள் நடக்குதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மிகவும் வேகமான ஏற்பாடுகள்லாம் நடக்குது, எல்லா வகையிலும் ஏற்பாடுகள் நடக்கின்றதல்லவா? நாளுக்கு நாள் ஒருவருக்கொருவர் விரோதம் அதிகமாக இருக்குது. இருந்த இடத்துல இருந்து கொண்டே அனைவரையும் அழித்து விடுவோம், அப்படிப்பட்ட பொருட்களை உருவாக்கி இருக்கிறோம் என சொல்கிறாங்க. நாடக அனுச்சாரப்படி இப்போது சண்டை ஏற்படாது. ராஜ்யம் உருவாகும் வரை நாமும் தயாராவோம், அவர்களும் தயாராகிறாங்க என குழந்தைகள் புரிந்திருக்கிறீங்க. உங்களுடைய செல்வாக்கு கடைசியில் ஏற்படும். ஆஹா பிரபுவே, உங்களுடைய லீலை அபாரமானதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட், எப்படிப்பட்ட உள்ளம் கொண்ட குழந்தைகள் தான் உலக நன்மைக்கான சேவையில் வெற்றி அடைகிறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அவகுணம், கடுமையான சம்ஸ்காரம், குறைவான புத்தி உடையவர்கள், சதா அவமரியாதை செய்யக்கூடிய ஆத்மாவாக இருந்தாலும் யார் இரக்க உள்ளம் கொண்ட விஸ்வ கல்யாணக்காரி குழந்தையோ அவர்கள் அனைத்து ஆத்மாவிற்காகவும் சட்டபூர்வமாக இருப்பதன் கூடவே அன்பு நிறைந்தவராக இருப்பார்கள். ஒரு பொழுதும் இந்த பிரம்மையில் செல்ல மாட்டார்கள். இவர்களை ஒரு பொழுதும் மாற்றவே முடியாது. இவர்களே இப்படிதான் அல்லது இவர்களால் ஒன்றும் செய்யவே முடியாது, நான் தான் அனைத்தும், இவர்கள் ஒன்றுமில்லை. இந்த விதமான அகமா அகம்பாவம் மற்றும் சந்தேக, அதாவது பிரமையை பிரமத்தை விடுத்து குறைகளையும் மற்றும் தீயவற்றையும் அறிந்திருந்தாலும் மன்னிக்கக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட குழந்தைகள் தான் உலக நன்மைக்கான சேவையில வெற்றி அடைகிறாங்கன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது வெற்றி சேர்ந்திருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எங்கு பிராமணர்களின் உடல் மனம் பொருளின் உதவி உள்ளதோ அங்கு வெற்றியும் சேர்ந்தே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அனுபவத்தின் காரணத்தினால் மற்றும் தேகத்தின் சம்பந்தத்தின் நினைவை தியாகம் செய்து விடுவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாக்கள் எப்போது உங்களிடம் ஆத்மீக சொரூபத்தின் அனுபவம் செய்கிறாங்களோ அப்போது அவர்கள் பாபாவின் பக்கம் கவர்ச்சிக்கப்பட்டு ஆஹா பிரபு என்று பாட்டு பாடுவார்கள் மற்றும் தேக அபிமானத்திலிருந்து எளிதாக அர்ப்பணம் ஆகிவிடுவார்கள். ஆஹா உங்கள் பாக்கியம் ஆகா. இந்த பாக்கியத்தின் அனுபவத்தின் காரணத்தினால் மற்றும் தேகத்தின் சம்பந்தத்தின் நினைவை தியாகம் செய்து விடுவாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.